ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். நானும் நல்லா இருக்கேன். நம்ம தோட்டமும் நல்லா இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக மீண்டுட்டு வருது. எதில் இருந்துடா மீண்டுட்டு வருதுன்னு கேட்டிங்கன்னா, நம்ம தூத்துக்குடி மாவட்டம் kayalpatnamங்கிற நம்ம ஊரில் தான் நம்ம தோட்டம் வந்து இருக்குது. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா 116 சென்டிமீட்டரில் மழை அடித்து வெளுத்து வாங்கிச்சு. அது எல்லோருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த அடித்த மழையில் பார்த்திங்கன்னா நம்ம தோட்டங்கள் வந்து ரொம்ப ப்ராப்ளம் வந்து ஃபேஸ் ஆச்சு. என்னென்னு பார்த்தீங்கன்னா மரங்கள்லாம் பட்டு போச்சு. அதுக்கப்புறம் கழுத்து வரைக்கும், எனக்கே வந்து கழுத்து வரைக்கும் தண்ணி கெட்டி கிடந்துருச்சு. ஸோ அதெல்லாம் தாண்டி மீண்டு வந்துக்கிட்டு இருக்கோம். ஸோ அந்த டைமில் என்ன பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கோழிகள், அதுக்கப்புறம் ஆடு, அதுக்கப்புறம் முயல் எல்லாத்தையுமே பார்த்திங்கன்னா இந்த ரூம்குள்ளே தான் விட்டு வச்சுருந்தோம். அதனால் அதோட கழிவுகள் எல்லாம் இந்த ரூமில் அடைஞ்சு போயிருக்கு. மழை தண்ணி வடிஞ்சதுக்கப்புறம் உள்ள சுச்சுவேஷன் பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்குது. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம க்ளீன் பண்ணிட்டு வரோம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா இந்த கிண்ணி கோழிகளை வந்து நம்ம வெளியே விட்டுறலாம் அப்படின்னு சொல்லி ஓப்பன் பண்ணி விட்டாச்சு. இவங்க பார்த்திங்கன்னா நம்ம தோட்டத்திலேயே தான் குஞ்சு பொரிச்சாங்க. பொரித்து இந்த அளவுக்கு வளர்ந்துருக்காங்க. இவங்க பொரிச்சதுலேருந்தே வெளி உலகத்தை பார்க்கல, இந்த ரூம்குள்ளேயே தான் இருந்தாங்க. ஸோ இன்றைக்கி வெளியே விட்டதோன்னா அவங்களுக்கு எங்கே போகணும்னு சொல்லி தெரியலை. நாட்டுக்கோழி குஞ்சுகளை மட்டும் நம்ம இப்போதைக்கு இந்த கூண்டுக்குள்ளேயே வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு அதை மட்டும் வச்சுருக்கோம். மற்ற கிண்ணி கோழிகளை வந்து வெளியே விட்டாச்சு. ஸோ ரூமை ஃபுல்லாக சுற்றிக்கிட்டு விளையாடிட்டு இருக்காங்க. அப்படியே ஒருத்தன் வெளியே ஓடி போனால் என்ன ஆச்சுன்னு பார்க்கலாம். பார்த்தீங்களா, ஒருத்தன் புதுசாக தோட்டத்துக்குள்ளே வந்தோடனே மற்ற கிண்ணி கோழிகள் வந்து விரட்ட ஆரம்பிச்சிரும். ஸோ வந்து சண்டை பிடிச்சிக்கிட்டே இருக்காங்க. சண்டை பிடிச்சிட்டு ஓரளவு கொஞ்ச நேரம் கழித்து ஒத்துமை ஆயிடுவாங்கன்னு நம்பிக்கை இருக்குது. அப்படி ஒத்துமை ஆகலை அப்படின்னா ரொம்ப பெரிய பிரச்சனை ஆயிரும். கொத்தி கொத்தி கிழிச்சிட்டு சண்டை போட்டு செத்து போயிடுவாங்க. ஸோ அதை வந்து கொஞ்சம் மானிட்டர் பண்ண வேண்டியது இருக்கும். அதை தான் நம்ம இப்போ மானிட்டர் பண்ணிட்டுருக்கோம். பாருங்களேன், நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆண் மணிலா வாத்தும் 2 பெண் மணிலா வாத்தும் தான் இருக்குது. ஸோ இவங்களுக்கு வந்து பசிச்சிருச்சு போல். அதனால் கூண்டில் இருக்கக்கூடிய சேவல் கிட்ட போய் பசிக்குது பசிக்குதுன்னு ஏதோ பேசிகிட்டு இருக்குது போல். அவங்களுக்கு சாப்பாடு வைக்கணும். அப்படியே நம்ம ரூமுக்குள்ளே போய் க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிடலான்னு சொல்லிட்டு விளக்கு மாற்றை எடுத்துகிட்டு நான் ரூமுக்குள்ளே போயிட்டேன். பார்த்திங்கன்னா ரூமில் இருக்கக்கூடிய ஸ்மெல்லே வந்துட்டு என்னால் தாங்க முடியல. இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு நம்ம ஸ்டார்ட் பண்ணி விட்டுறலாம். ஸ்டார்ட் பண்ணி விட்டுட்டோம்னா கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து ரூமை க்ளீன் பண்ணிடலான்னு சொல்லிட்டு விளக்கு மாற்றை உட்காந்து க்ளீன் பண்ணிட்டு அந்த நாட்டுக்கோழி குஞ்சுகள் எப்படி எவ்வளோ அழகாக இருக்காங்கன்னு சொல்லி அவங்கள பார்த்து ரசிச்சுட்டு இருந்தேன். பார்த்திங்கன்னா இந்த ரூமில் தான் நம்ம ஃபுட்டு போடுவோம். இந்த ரூமில் தான் அவங்க வந்துட்டு அவங்களுடைய கழிவுகளை வெளியேற்றுவாங்க. ஸோ அதெல்லாம் வந்து எல்லாமே மிக்ஸ்டாக இருக்குது. அரிசி கிடக்கு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கோதுமை, அப்புறம் கம்மமுள், இது எல்லாமே வந்து கோழி குஞ்சுகளுக்கு போட்டதுனால அது எல்லாமே அங்கே தான் கிடக்கு. ஸோ இன்னுமே பார்த்திங்கன்னா வெளியே போயிட்டேன், என்னால் பெருக்க முடியல. அதனால் வெளியே போய் வீடியோ எடுக்கலான்னு சொல்லி பார்த்தா நம்ம கிண்ணி கோழிகள் உட்காந்து சண்டை பிடிச்சிக்கிட்டு தான் இருக்காங்க. இன்னுமே சண்டை ஓயலை. ஆனால் வாத்துக்கள் பார்த்திங்கன்னா 4-5 தான் இருக்குது, அங்கங்கே சிதறி கிடக்காங்க. ஸோ முயல் குட்டி ஆல்ரெடி போன வீடியோவிலே வந்து காமிச்சிருப்பேன். 3 முயல் குட்டி வந்து பார்த்திங்கன்னா ஒரே கலரில் ஆஷ் கலரில் வந்திருக்கு. ஒரு கருப்பு கலரில் முயல் குட்டி வந்திருக்கு. எல்லாருக்குமே இந்த நாலுமே ஒரே ஒரு அம்மாவுக்கு பிறந்தவங்க தான். ஒயிட் கலரில் இருக்கக்கூடிய அந்த ஒயிட் ஜெயண்ட்டுன்னு சொல்லக்கூடிய முயலுக்கு பிறந்தவங்க. ஸோ ரூமில் வந்து பார்த்திங்கன்னா இன்னுமே வந்து க்ளீன் பண்ணி முடியலை, ஒதுக்கிக்கிட்டே தான் இருக்கும். இந்த ட்ரம்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம வாத்துகளுக்கு, நம்ம தோட்டத்து உயிரினங்களுக்கு தேவையான ஃபுட்டை வந்து இந்த ட்ரம்ஸில் தான் வச்சு ஒதுக்கி வச்சுருப்போம். ஸோ இந்த ட்ரம்ஸ் எல்லாத்தையுமே ஒதுக்கிட்டு அதுக்கப்புறம் ரூமை வந்து கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுதான் நம்மளுடைய ஐடியா. அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா நம்ம ஆடுகள் எல்லாம் ஓடி வந்துக்கிட்டாங்க, எங்களுக்கு பசிக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஆடுகளுக்கு வந்து வழக்கமாக நம்ம என்ன கொடுப்போம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, ஈவினிங் வந்து வெளியே மேய்ச்சிட்டு வந்ததுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு அதை வந்து ஊற வச்சு தண்ணியில் மிக்ஸ் பண்ணிடுவோம். அதுக்கப்புறம் கோதுமை தவிடு அதையும் வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு, அப்புறம் கடலை கொடி வந்து கடலை கொடி ஆறு அந்த என்ன சொல்கிறது, இந்த தொலி இருக்கும், கடலை தொலின்னு சொல்லுவாங்க இல்லையா, பட்டாணி தொலி, கடலை தொலி, அதெல்லாம் வந்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் சோறுமே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சாதமாக வச்சு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி மாமா தான் வந்து பார்த்திங்கன்னா ஆடுகளுக்கு கொடுப்பாங்க. இந்த கெடாக்கள் வந்து பார்த்திங்கன்னா 3 கெடாக்கள் கிடக்காங்க. அந்த 2 கெடாக்களையுமே நம்ம விற்பனைக்கு தான் இருக்குது. அங்கே பாருங்கள், சண்டை பிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு கெடா இருந்தாலே ஓவராக பிரச்சனையாக இருக்கும். இப்போ 3 பேர் நல்லா வளர்ந்து நிற்கிறாங்களே. அதோட குட்டியும் பார்த்திங்கன்னா கெடா தான். இப்போ மொத்தத்தில் தோட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா 4 கெடா, 4 ஆம்பளை பசங்க நிற்கிறாங்க. இந்த 4 ஆம்பளை பசங்களையும் நம்ம கொடுத்துட வேண்டியதான், இல்லைன்னா இந்த தோட்டத்தை ஒன்றும் இல்லாமல் ஆக்கிடுவாங்க சண்டை பூச்சி. ஸோ பாருங்கள், மற்றவங்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து கொடுத்தா சாப்பிட்டுட்டு கிளம்பிடுவாங்க. ஆனால் இந்த கொடியாடு இருக்குது பார்த்தீங்களா, அவங்க மட்டும்தான் தன்னால் உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போதைக்கு நல்லாவே சாப்பிட்றாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். இன்னொரு அப்டேட் கொடுக்குறேன். நெக்ஸ்ட் வீக் வந்து பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.